ரொம்ப சிம்பிளாக சூப்பரான டேஸ்ட்டில் egg rice எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டொங்கின்னு தட்டி விட்ருங்க. இப்போ வாங்க, ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த சூப்பரான டேஸ்டான egg rice எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் இன்னைக்கு கால் கைப்பிடி அளவுக்கு மட்டும் மல்லி இலை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக காரத்துக்காண்டி ரெண்டு பச்சை மிளகா, மல்லி இலை எவ்வளோ சேர்த்தீங்களோ அதே அளவுக்கு புதினா இலை சேர்த்து இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கரலாம். அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கரலாம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் இன்னைக்கு ஒரு மூணு கிட்ட முட்டை எடுத்து இதில் உடச்சி ஊற்ற போகிறேன். அடுத்ததாக இந்த முட்டை மேலேயே உப்பு, மிளகுத்தூள், சீரகத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் எதுவுமே பண்ணி விடாம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கும்போது நல்லா பாப்கார்ன் மாதிரி நமக்கு நல்லா பொரிஞ்சு கடிச்சிரும். இந்த அளவுக்கு இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதை எடுத்து ஒரு பாத்திரத்துல வச்சிடலாம். அடுத்ததா அதே கடாயில ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் இன்னைக்கு ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயமா எடுத்து நல்லா பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததா அது கூடவே ஒரு மூணு பல் கிட்ட பூண்டு எடுத்து நல்லா பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கொத்தமல்லி புதினா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கரலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அலசி இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். நம்ம போட்ட மசாலா எல்லாமே நல்லா செட் ஆயிட்டு இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இருக்கும். இந்த டைம்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃபர்ஸ்ட் பொரிச்சு வச்சிருக்கிற முட்டை எடுத்து இதுல சேர்த்துக்கரலாம். அடுத்ததான் நான் இன்னைக்கு ஒரு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து வேக வச்சு வடிச்சு வச்சிருக்கேன். வடிச்ச பிறகு அப்படியே போட்டுறக்கூடாது, ஒரு தட்டில் கொட்டி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா ஆற விட்ட பிறகு இதில் சேர்த்துக்கறணும். இப்போ இது எல்லாமே அது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா உதிரி உதிரியா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. சூப்பரா கலர்ஃபுல்லா இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. கடைசியா கொஞ்சமா கொத்தமல்லி இலையும் உங்களுக்கு தேவையான கொஞ்சமா நெய்யும் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுட சுட சர்வ் பண்ணீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.